எதை செய்ய வேண்டுமோ அதை ஆர்வத்துடன் சிறப்புடன் செயல்படுத்துங்கள். முயற்சியும் பயிற்சியும் அதனை நோக்கிய உழைப்பும் இருந்தால் வெற்றி நிச்சயம் என்ற சிந்தனையோடு இன்றைய நியூ தமிழ் தென்றல் காணொளி ஆரம்பமாகின்றது. என்றும் உங்களுடன் உங்கள் ராசிபுரம் திவ்யா.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு காணொளி பாருங்க. வாங்க காணொளிக்கு போகலாம்.
இன்று நாம் காண இருக்கும் காணொளி அபிராமி அந்தாதி. அபிராமி பட்டர் அவர்களால் எழுதப்பட்ட நூல். அந்தாதி என்றால் அந்தம் கூட்டல் ஆதி என்று பிரிக்கலாம். அந்தம் என்பது முடிவு என்று பொருள், ஆதி என்றால் தொடக்கம் என்பது. ஒரு பாடலுடைய முடிவு அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக அமைத்து பாடப்படுவதுதான் அந்தாதி. பக்தி இயக்க காலத்தில் அதிகமாக தோன்றிய நூல்கள் தான் அந்தாதி நூல்கள். திருக்கடவூர் அபிராமி அம்பாள் மீது பாடப்பட்ட நூல் அபிராமி அந்தாதி. அளவற்ற பக்தியினால் இந்நூலினை அபிராமி பட்டர் அவர்கள் எழுதியுள்ளார். காப்புச் செய்யுள், நூறு பையன் செய்யுள் என சேர்த்து நூத்தி ரெண்டு பாடல்கள் இந்த நூலிலே உள்ளன. இவரின் இறை பக்தியை பாராட்டி தஞ்சை மன்னர் விளைநிலங்கள் பலவற்றை பரிசாக வாரி வாரி வழங்கியுள்ளார். நூறு பாடல்களை பாட முடியாதவர்களுக்கு நூத்தி ஓராவது பாடல் பயனளிக்கிறது. இந்த ஒரு பாடலை பாடினால் நூலை முழுவதும் பாடிய பலன் கிடைக்கும் என்பதற்காகவே மாணவர்களின் பாடப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. சுப்பிரமணியர் என்ற இயற்பெயரை உடைய அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி என்ற நூலை எழுதியுள்ளார். இவர் சோழ நாட்டில் திருக்கடையூரில் பிறந்தவர். பெண் தெய்வமாகிய அம்பிகை மீது மிகுந்த பக்தி கொண்டவர். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் நகர்வலம் வரும்பொழுது பட்டர் தியான நிலையில் இருந்தார். உடனே மன்னர் அவரை பற்றி விசாரித்து மக்கள் அவரை வேண்டாத துர்தேவதை வழிபடும் பித்தன் என்றனர். பட்டரிடம் மன்னர் இன்று என்ன திதி என கேட்க அவரோ அமாவாசை திதியை பௌர்ணமி திதி என கூறிவிடுகிறார். தியானம் கலைந்ததும் கூறியது தவறு என்பதை உணர்ந்து வருந்தினார். நான் வணங்கும் தெய்வமாகிய உன்னையும் தவறாக நினைக்கின்றனரே என்று உருகி வருந்தினார். மன்னர் பட்டரை நோக்கி, இன்று பௌர்ணமி நிலவு உதிக்க வேண்டும், இல்லையேல் உனக்கு தண்டனை தரப்படும். நெருப்பு வளர்த்து அதன் மேற்புறம் நூறு ஆயிரம் கொண்ட கயிறுகளை கட்டி அதன் மேல் இருந்து அபிராமி அந்தாதி இலக்கியத்தை பாடினார். ஒவ்வொரு கயிறாக அவர் அறுத்து கொண்டே வந்தபோது எழுபத்தி ஒன்பதாம் பாடல் பாடிய போது அபிராமி அம்பிகை அவர்கள் எழுந்தருளி தன் அணிகலன்களை எடுத்து வானை நோக்கி எறிந்து பௌர்ணமியை உருவாக்கினாள்.
மன்னனிடம் கூறிய சொல் உண்மையானது. தெய்வமும் பாடத் தொடங்கிய பாடலை முழுமையாக பாடி முடிப்பாயாக என கூறி மறைந்தது. நூறு பாடல்களாக அந்தாதி பாடல்களை பாடி முடித்தார். அப்பாடல்களின் தொகுப்பு தான் இன்று நாம் காண இருக்கக்கூடிய அபிராமி அந்தாதி. உயிர் துறக்க நினைத்த அபிராமி பட்டருக்கு அளவிட முடியாத அளவிற்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. நெருப்பிற்கு மேல் கயிறு கட்டிய மரப்பலகையின் மீது நின்று கொண்டு பாடல்களை பாடினார். ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் இந்நிகழ்வு நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. இன்றும் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கடையூர் அபிராமவல்லி சமேத அமிர்தகடேஸ்வரர் கோயில் தை அமாவாசை அன்று இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இவர் எழுதிய நூல்கள் அபிராமி அந்தாதி, அபிராமி அம்மை பதிப்பகம், அமுதகடேசர் பதிகம், கள்ளவார பிள்ளையார் பதிகம் எல்லாம் குறிப்பிடத்தகுந்தது. பாடலுக்கு செல்வோம். கலையாத கல்வியும் குறையாத வயலும் ஓர் கபடுவராத நட்பும் குன்றாத வன்மையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரில் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுக்ரபாணி அருள்வாயே அபிராமியே. சான்றோர்களும் பெரியவர்களும் இளையவர்களும் ஆசி வழங்கும் போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துவது இயல்பு. அதை அபிராமி பட்டரும் குறிப்பிடுகிறார். அந்த பதினாறு பேறுகளை கூறாமல் அபிராமி அன்னையிடம் வேறு பதினாறு பேறுகளை வேண்டி கேட்கிறார். அது என்னவென்றால், வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய கல்வி, நீண்ட ஆயுள், நம்பிக்கைக்குரிய நல்ல நண்பர்கள், வளமான வாழ்க்கைக்கு தேவையான பொருள், தளர்ச்சி இல்லாத இளமை, நோயற்ற வாழ்க்கை, கலங்காத மனம், மாறாத அன்பு, நற்குணம் மிக்க மனைவி, நற்பண்பு மிகுந்த குழந்தை, குறையாத புகழ், உண்மை தவறாமை, யாருக்கும் இல்லை என்று சொல்லாத தன்மை, நேர்மையான குடும்ப நிர்வாகம், சிறந்த மக்களோடு கொண்டிருக்கக்கூடிய இறை நம்பிக்கை, இவை அனைத்தும் மனம் உருகி வேண்டினால் அன்னை அபிராமி கருணை தருவாள். பாற்கடலே உறக்கம் கொள்கின்ற திருமாலின் தங்கையான ஆதிக்கடவூரில் கோயில் கொண்டுள்ள வாழ்க்கையின் அமுதமே, தொண்டர்களுக்கெல்லாம் அருளாளராய் விளங்கக்கூடிய சிவபெருமானின் ஒருபாதியே, மேனியில் வாழ்கின்ற அபிராமி தாயே, எமக்கெல்லாம் அருள்வாயாக என்று அபிராமி பட்டர் வேண்டுகிறார். இறை நம்பிக்கையுடன் வாழ்கின்ற மனிதர்கள் எல்லாம் முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்திட தேவைப்படும் நற்பேறுகளை அபிராமி பட்டர் இந்த அந்தாதி நூலின் நிறைவு பகுதியிலே சிறப்பாக குறிப்பிட்டுள்ளார். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு சில மந்திரங்களை உச்சரிக்கும் போது மனமானது நிம்மதியை அடையும், மகிழ்ச்சியும் சாதிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையும் உருவாகும். அத்தகைய எண்ணங்களை உருவாக்குகின்ற மந்திரம்தான் அபிராமி அந்தாதி. அவற்றுள் பதினாறு செல்வங்களை பற்றி கூறியுள்ள பாடல் சிறந்த வாழ்க்கைக்கான பண்புகளாக அமைந்துள்ளன. அன்னை அபிராமியிடம் வெளிப்படைத்தன்மையுடன் பட்டர் தனக்கு வேண்டியவற்றை கேட்கின்றார். வாழ்க்கையில் பல இன்னல்களை அடையும் இறைபக்தர்களுக்கு ஏற்றவாறு ஏற்றப்பட்ட மந்திரமாக இந்நூலினை கருதலாம். பதினாறு நற்சிறப்புகளில் கல்வியை முதலில் வைத்து கடவுளிடம் கேட்டு பெற நினைப்பது கல்வியின் முக்கியத்துவத்தை இப்பாடல் உணர வைக்கிறது. கூடு என்று சொன்னால் சூது, வஞ்சனை. குன்றாத குறையாத கழுப்பினி அப்படின்னா எந்த விதமான நோயும். சந்தானம் என்று சொன்னால் அறிவு, ஆற்றல், ஒழுக்கம், ஆயுள் இந்த ஐந்திலும் குறையில்லாமல் இருக்க வேண்டும். கீர்த்தி என்றால் புகழ், கொடை என்றால் எதிர்பாராமல் செய்கின்ற உதவி. அலையாளி அப்படின்னா அலைகள் மிகுந்த கடல். மாயன் என்று சொன்னால் திருமால். கன்றாத வற்றாத கோள் ஆட்சித்திரம். திருக்கடையூர் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்த மன்னர் சரபோஜி மன்னர். அபிராமி பட்டர் எதன் மீது அமர்ந்து கொண்ட அந்தாதி பாடினார் என்றால் உரி மீது. அபிராமி பட்டரின் தந்தை பெயர் அமிர்தலிங்க ஐயர். அபிராமி அந்தாதியின் பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி ஒன்று. அன்னை அபிராமி எறிந்த எப்பொருள் பௌர்ணமியாக மாறியது என்றால் தாடங்கம். எது கலையாமல் கிடைக்க வேண்டும் என அபிராமி பட்டர் வேண்டுகிறார் என்றால் கல்வி. மனைவி எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும் என அந்தாதி கூறுகிறது என்றால் அன்புடையவளாக. சிறந்த நட்பிற்கு எது தேவை என்றால் நம்பிக்கை. அன்னை அபிராமி யாருடைய தங்கை என்றால் திருமாலுடைய தங்கை. தொலையாத நிதியம் என்பதன் பொருள் சிக்கனம். இன்றைய காணொளி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
நியூ தமிழ் தென்றல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.